திருப்பாவை பாசுரம் இருபது. முப்பத்து மூவர் அமரர்க்கு முன் சென்று கப்பம் தவிர்க்கும் கலியே துயிலெழாய், செப்பம் உடையாய் திரள் உடையாய் செற்றார்க்கு வெப்பம் கொடுக்கும் விமலா துயிலெழாய், செப்பன்ன மென்முலை செவ்வாய் சிறுமருங்குல் நப்பின்னை நங்காய் திருவே துயிலெழாய், ஊக்கமும் தட்டொலியும் தந்துன் மணாளனை இப்போதே எம்மை நீராட்டலோர் எம்பாவாய். இதுல கண்ணன் புகழ சொல்றாங்க. முப்பத்து மூணு கோடி தேவர்களுக்கெல்லாம் முன்னதாக சென்று பக்தர்களின் துயர் துடைக்கும் கலியுக கடவுள், நீ எழுந்து வா. நீ ரொம்ப நேர்மையானவன், நிறைய ஆற்றல் மிக்கவன், பகைவர்களுக்கு பயத்தை கொடுக்கும் தூயவன், நீ எழுந்து வா. பொற்கலசம் மாதிரி இருக்கா நப்பின்னையோட ஸ்தனங்கள், பவள செவ்வாய் இருக்கு, மெல்லிய இடை. இப்படிப்பட்ட அழகை உடைய நப்பின்னை பிராட்டியே, லட்சுமி தாயே, எழுந்தருள்வாயாக. எங்களுக்கு விசிறி, கண்ணாடி இவற்றோட உன் கணவனாகிய கண்ணனையும் தந்து இப்போதே எங்களை அருள்மழையில் நனையச் செய் அப்படின்னு சொல்றாங்க. திருவெம்பாவை பதிகம் இருபது. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர், போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான் முகனும் காணாத புண்டரிகம், போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டரும் பொன்மலர்கள், போற்றியாம் மார்கழி நீராடலோர் எம்பாவாய். இதுல ஆதியும் அந்தம் ரெண்டும் என்னன்னு கேட்டா அண்ணாமலையாரோட திருவடிகள். அப்படிப்பட்ட திருவடிகள் போற்றி அருளட்டும். எல்லா உயிர்க்கும் தோற்றம் அந்த பொற்பாதம் தான், எல்லா உயிர்க்கும் இன்பம் அந்த பூங்கழல்கள் தான், எல்லா உயிர்க்கும் முடிவு அந்த இணையான பாதங்கள் தான். திருமாலும் நான்முகனும் காணாதத திருவடி தாமரைக்கு போற்றி நாங்கள் உய்யுமாறு அருள் கொண்டருளும் பொன் மலரான உனது திருவடிகளுக்கு போற்றி போற்றி என்று சொல்லி மார்கழி நீராடுவோம் அப்படின்னு சொல்றாங்க.